அனைவருக்கும் வணக்கம். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.
இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா தக்காளி சட்னி செய்வது எப்படி, எவ்வளோ குயிக்காக செய்கிறதுன்றது தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம்.
Subscribe to my channel.
அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன எடுத்துக்கணும்னா, தக்காளி தேவையான அளவு, சின்ன வெங்காயம் 20, பூண்டு 10 பல், புதினா, கொத்தமல்லி, காய்ந்த மிளகாய் 7, இஞ்சி ஒரு பல். இதெல்லாம் நல்லா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. தனியாக ஒரு பிளேட்டில் எல்லாத்தையும் தக்காளி, வெங்காயம் அது எல்லாத்தையும் நல்லா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எவ்வளோ செய்ய போகிறீங்களோ அதுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அடுத்து உளுந்து போட்டுக்கோங்க. உளுந்து கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிற வரை. அடுத்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம்னா காய்ந்த மிளகாய் அது போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அடுத்து கருவேப்பிலை போட்டுக்கோங்க. புதினா, மல்லி அது கூடவே எல்லாத்தையும் சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆக வர நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அடுத்து நம்ம சின்ன வெங்காயம் ஆட் பண்ணணும். சின்ன வெங்காயம், பூண்டு போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அது கூடவே கொஞ்சம் உப்பு சேர்த்து கிளறி விட்டால் நம்மளுக்கு கொஞ்சம் சீக்கிரமாக வெந்துடும். அடுத்து நம்ம நெக்ஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம தக்காளி ஆட் பண்ண போகிறோம். அடுத்து நம்ம வெட்டி வச்சுருந்தா தக்காளி எடுத்து அது கூட ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கலர் சேஞ்ச் ஆகும் வரை நல்லா தக்காளியை வதக்கிக்கணும்.
Subscribe to my channel.
நல்லா தக்காளியை கிளறி விட்டுக்கோங்க. எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா கிளறி விடுங்க. இப்போ நம்மளுக்கு கொஞ்சம் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ நம்மளுக்கு நல்லாவே வெந்துருச்சு தக்காளி. இதை நல்லா ஆற வச்சு, நல்லா ஹீட் போகும் வரை ஆற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம மிக்சியில் அரைக்க போகிறோம். அந்த ஹீட் போனோன்னா நம்ம மிக்சியில் எடுத்து எடுத்து அரைக்கணும். மிக்சியில் எடுத்துக்கோங்க. எடுத்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு இந்த மாதிரி கிடைக்குது அரைச்சி எடுத்தோன்னா.
Wow! Subscribe to my channel.
அவ்வளோதாங்க, தக்காளி சட்னி ரெடி. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.